Hi everyone, good morning. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷனில் REPLACE அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபங்க்ஷன் மெயினாக என்ன பண்ணும் அப்படின்னா, ஸ்பெசிஃபிக்காக ஒரு லெட்டரை வந்து REPLACE பண்ணுறதுக்கு தான் இதை யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ முதல்ல இந்த REPLACE function எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ REPLACE ஃபங்க்ஷனோட Syntax இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து ஸ்ட்ரிங்கு, அப்புறம் என்ன பண்ணணும்னா எந்த லெட்டர் ஃபைண்ட் பண்ணணுமோ அந்த லெட்ரு, அப்புறம் என்ன பண்ணுறோம்னா REPLACE, எந்த லெட்டர் வச்சு REPLACE பண்ண போகிறோமோ அந்த லெட்டர். ஸோ இதுதான் ஆக்சுவலாக இதோட சின்டெக்ஸு. சரிங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஜஸ்ட்டு அதை ரன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ REPLACE அப்படின்னு கொடுக்குறோம். ஸோ முத்து, இப்போ யூங்கிற லெட்டரை ஃபைண்ட் பண்ணி அதுக்கு பதிலாக ஏங்கிற லெட்டரை மாற்ற போகிறோம். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வேறு இருக்குது. ஓகே, மனிஷா. ஸோ ஸ்பெசிஃபிக்காக நம்ம யூவை வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்கோம். யூவை ஃபைண்ட் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக ஏவை REPLACE பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ இங்கே நமக்கு வந்து ரெண்டு எண்ணம் இருக்குது, ரெண்டு யூ இருக்கிறதுனால அந்த ரெண்டு யூவையும் இங்கே வந்து REPLACE பண்ணி விட்றது. சரிங்களா? ஸோ இதுதான் REPLACE ஃபங்க்ஷனோட ஒர்க்கு. இதை நீங்கள் வந்து காலமாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி வேர்டாக கொடுத்து யூஸ் பண்ணலாம். But most of the time இது வந்து ஜஸ்ட் ஒரு உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்தேன். பட் இதுவே நீங்கள் வந்து ஒரிஜினல் டேபிள் பண்ணுறீங்க அப்படின்னா just you need to replace with the column name. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நேம் கொடுத்துட்டு இதில் ஏங்கிற லெட்டரை ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக யூங்கிற லெட்டரை வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரம் ஆக்டர் டேபிள்லேருந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த டேபிள் வந்து தேவையான ஃபஸ்ட் நேம்ங்கிற காலம்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இதை ரன் பண்ணோம் அப்படின்னா எங்கெங்கெல்லாம் யூ இருக்கோ, ஓகே, முதல்ல அது எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு வேர்டை நான் கொடுத்துட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். பட் ஆனால் இப்போ வந்து என்ன வேர்டுன்னே தெரியாது, அது யூவாக மாறி இருக்கா இல்லை ஏ தான் இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. சரியா? ஸோ இப்போ நம்ம செக் பண்ணோம்னா இப்போ அந்த ஃபஸ்ட் நேமையும் கொடுத்துட்டு இதையும் கொடுத்தோம் அப்படின்னா என்னாச்சு? ஓகே, இப்போ ரன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா என்ன மறுபடியும் ஃபர்ஸ்ட் நேம் இந்த ஃபீல்ட் தான் உங்க வேறு மாற்றணும். ஓகே.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏ எங்கேயாவது இருக்கான்னு பாருங்கள். இந்த கிரேஸில் இருக்குது. ஸோ கிரேஸில் இருந்துச்சு அப்படின்னா இங்கேயும் அதை யூவாக மாற்றி விட்டுச்சு. இங்கே மேத்யூன்னு இருக்குது, இப்போ முத்தியூ அப்படின்னு மாற்றி விட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் ஏ எத்தனை எங்கெங்கெல்லாம் ஃபைன் பண்ணுதோ அதை ஃபுல்லாக ஈஸியாக யூன்னு அதை மாற்றி விட்டு போயிடும். அதுதான் இந்த ரீப்ளேஸ் ஃபங்க்ஷனோட main work. Okay, thank you all, bye. Next வீடியோவில் மீட் பண்ணுவோம்.